இப்ப லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எதனால் அறிவேன்?
அப்பொழுது சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எதனால் அறிவேன்?
அறிவேன் நான் கிழவனாய் இருக்கிறேன், என் மனைவியும் வயதுள்ளவளாய் இருக்கிறாளே என்றான்.
நான் கிழவனாயிருக்கிறேன், என் மனைவி கிழவியாய் இருக்கிறாள். கவனிங்க, நான் கிழவனாயிருக்கிறேன், மனைவி.
கிழவியாயிருக்கிறார்.
இப்ப நீங்க சொல்ற வார்த்தை எதனால் அறிவேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். உ-, உதாரணத்துக்கு ஆளும் வளரணும், அறிவும், அதுதான் வளர்ச்சி.
அறிவு வளர்ச்சி.
இப்ப உங்க குழந்தை இருபது வருஷம் ஆன பிற்பாடு குண்டு கத்திரிக்காய் மாதிரி கத்திரிக்காய் கை கால் முளைச்ச மாதிரி இப்படியே இருந்தா அப்பா அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்குமா? சொல்லுங்க. குழந்தை என்ன செய்யணும்? நல்லா வளரணும். ஒரு வருஷம்னா எழுந்திரிச்சு நடக்கணும், அப்புறம் பேசணும், அப்புறம் ஓடணும். வளர்ச்சியை பார்த்து என்ன வரும்? சந்தோஷம் வரும். அதே போலத்தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எவ்வளவு காலம் நீங்கள் கடந்து வருகிறீர்களோ அதற்கேற்ற அனுபவத்துக்கேற்ற அளவுக்கு நமக்குள்ள என்ன வரணும்? விசுவாசத்தினுடைய வளர்ச்சி வரணும். அல்லேலூயா. இதனாலதான் இடையில சீஷர்களை ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் போது சாதாரணமா தெரிந்து கொண்டாரு. அப்புறம் அவருடைய சீஷர்கள் ஆக்குனாரு. அப்புறம் அவங்க எப்படி மாத்தினாரு? அப்போஸ்தலர்களாக மாத்தினாரு. எப்படி மாத்தினாரு? அப்போஸ்தலராக மாத்தினாரு. நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், எங்களுக்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணணும்னு சொல்லி அப்போஸ்தலர் என்ன செய்யறாங்க? அவர்கிட்ட கேட்கிறாங்க. நீங்க லூக்கா பதினேழாவது அதிகாரத்தை எடுங்களேன், ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. பதினேழு அஞ்சு.
அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை
அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி,
எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண
இவங்க யாரு? அப்போஸ்தலர். நல்லா சொல்லுங்க, இவங்க யாருங்க?
அப்போஸ்தலர்.
சாதாரண விசுவாசி இல்ல, பின்னால வரக்கூடிய சீஷர்களும் இல்ல. இப்ப யாரு?
அப்போஸ்தலர்.
தனியா போய் சுவிசேஷத்தை சொல்லி சபையை ஸ்தாபிக்கிறவங்க, பிசாசுகளை துரத்துறவங்க, தேவனுடைய சகல வரங்களையும் வல்லமையும் பெற்று உபயோகிக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய உயர்ந்த கனத்துக்குரிய அப்போஸ்தலர்கள். ஆனா இப்ப இவங்க உணர்றாங்க. உணரும் போது நல்லா தெரியுது, இப்ப என்ன இல்லை, நாங்க ஆள் வளர்ந்துட்டோம், ஆனா என்ன வளரல, எங்களுக்குள்ள விசுவாசம் வளரல. இப்ப யோசிச்சு பாருங்க, சகரியா யாரு? சாதாரணமானாலா? ஆசாரிய, அபியா இன்னும் ஆசாரிய வகுப்புல பிறந்த ஒரு ஆசாரியன். இந்த ஆசாரியன் எவ்வளவு காலம் கடந்து வந்திருக்கான். இப்ப அவனுக்கு எத்தனை வயசு இருக்கும்? குறைஞ்சபட்சம் நீங்க பாருங்க, வயது சென்று பிள்ளை பெற்றெடுக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை எழுபது வயசுக்கும் மேல உள்ள ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு ஆள். இந்த கடந்து வந்த பாதையில அவருடைய அனுபவம், செவி வழி சாட்சிகள், அவருக்கு கிடைத்ததான எத்தனையோ தேவனுடைய பிரசனத்தை உணர்ந்ததான அந்த காலகட்டங்களில் இருந்ததான காரியங்கள்லாம் அவர் உணரும் போது இவருக்குள்ள என்ன வந்திருக்கணும்? விசுவாசம் வளர்ந்திருக்கணும். ஆனா இன்னும் விசுவாசத்தினுடைய ஆரம்பமே இல்லை, விசுவாசத்தினுடைய துவக்கமே இல்லை. எதுனால் அறிய? ஏன் உங்க தாத்தா பாட்டி ஆபிரகாம் சாராள் மூலமா நீ அறிய அறிய மாட்டியா? அதுக்கு அடுத்தது யாருங்க? ஈசாக்கு. இருபது வருஷம் கழிச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் அப்புறம் என்ன செஞ்சது? குழந்தை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் யாரு? சூனேமியாள். அவரை கூப்பிட்டு உனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லும்போது, என் புருஷன் வயது வயதில் பெரியவர், அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி என்ன செய்யறார்? கேட்கிறார். வேதாகமம் முழுக்க வயதான காலத்திலேயும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தவர்களுக்கு வயது ஒரு பொருட்டல்ல, தேவனுடைய வார்த்தை விசுவாசித்தவர்களுக்கு சூழ்நிலை ஒரு பொருட்டல்ல, சந்தர்ப்பம் ஒரு பொருட்டல்ல. எல்லாவற்றையும் தாண்டி இயற்கைகள், சயின்ஸ், விஞ்ஞானத்துக்கு ஒவ்வாத எந்த காரியத்தை கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை நீங்க என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அல்லேலூயா. கவனிங்க, இவங்களுக்குள்ள நீதி இருந்துச்சு, ஆனா என்ன இல்ல, விசுவாசம் இல்லை. நீங்க ஆறாவது வசனத்தை வாசிப்பாருங்க, ஒண்ணு ஆறு.
அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்
அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல ம் ம் ம்
கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள்.
தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள். இப்போது நீங்கள் மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க.
அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் நீதிமானாய்
யோசேப்பு எப்படி இருக்கிறாரு? நீதிமான். இந்த அம்மா எப்படி இருக்கிறாங்க? கற்புள்ளவளா, நீதி உள்ளவளா இருக்கிறாங்க. இப்ப யோசேப்புக்கும் மரியாளுக்கும் நீதி இருந்தது, எலிசபெத்துக்கும் சகரியாவுக்கும் என்ன இருந்துச்சு? நீதி இருந்துச்சு. ஆனா என்ன இல்ல? விசுவாசம் இல்ல. விசுவாசம் இல்லாதனாலதான் இவன் ரகசியமா தள்ளி விடணும்னு சொல்லி என்ன செய்யறான் நினைக்கிறான். விசுவாசம் இல்லாதனாலதான் இது எதிராக அறிவுன்னு சொல்லி சொல்றான். அப்ப நீதி நமக்குள்ள இருக்கிறதுனால எல்லாம் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதெல்லாம் நீதினால வந்ததுன்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, நினைச்சிடாதீங்க. நீதியின் கிரியைகள்னாலே ஒன்றையும் கர்த்தர் கொடுப்பதில்லை. அவர் மேல நீங்க வைத்திருக்கிற விசுவாசத்தினாலே, அவர் உங்க மேல வைத்திருக்கிற விசேஷித்த கிருபையினாலே, தேவ அன்பினாலதான் அவர் எல்லாவற்றையும் உங்களுக்காக கொடுக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன், அந்த விசுவாசிக்கிறவனுக்காக அவருடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி?
நீங்க நம்ம நினைக்கிறோம், நான் ஜெபிச்சு, நான் அழுது, நான் உருண்டு, நான் புரண்டு, அப்படியே ஆண்டவரை கட்டாயப்படுத்தி, ஆஹ் அப்படிலாம் கிடையாது. நீங்க கட்டாயப்படுத்தினா உங்க தொட சந்து என்ன செய்யலாம், சுளுக்குமே ஒழிய ஓடவும் முடியாது, ஒளிய முடியாத ஒரு இடத்துல வச்சு அவர் உங்க மேல வச்சிருக்கிற அன்பினால உங்களை காப்பாற்றுவாரே ஒழிய உங்க கிரியைகள்னாலே உங்களை நீங்க காப்பாற்றிக் கொள்ளவே முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. விசுவாசத்தை குறித்து நான் சொல்றேன். ஒரு குழந்தை குழந்தையா இருக்கும்போது அப்படி வளர்ச்சி ஒரு தாய் எப்படி பார்க்கிறாளோ ஒவ்வொரு வளர்ச்சி சில குடும்பத்துல பாருங்க, ஒவ்வொரு பிறந்தவொடனே போட்டோ எடுத்திருப்பாங்க, அப்புறம் குப்புற விழுந்துச்சுன்னு போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க, அப்புறம் ஏதாச்சும் உட்காந்துச்சுன்னு போட்டோ, அப்புறம் தவழ்ந்து தவழ்ந்து போறது ஒரு போட்டோ, அதுக்கப்புறம் எழுந்து நிற்கிறது, அப்புறம் நடக்க, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அல்கரிதம் சொல்லுவாங்க, அந்த பல படிநிலைகள் அப்படியே என்ன செஞ்சிருப்பாங்க, எடுத்து வச்சிருப்பாங்க. சில பேர் சாகிற வரைக்கும் என்ன செஞ்சிருப்பாங்க, கடைசியில பிறந்து தொட்டியில் இருக்கிற வரைக்கும், கடைசியில பெட்டியில் இருக்கிற வரைக்கும் என்ன செஞ்சிருப்பாங்க, எடுத்து வச்சிருப்பாங்க. பார்த்துருக்கிறீங்களா? அந்த மாதிரி நம்முடைய வளர்ச்சியில ஆண்டவர் என்ன செய்யறாரு, பிரியப்படாரு. ஒரு நல்ல ஆவிக்குரிய திருச்சபை, எல்லாரும் விசுவாசத்துல பயங்கரமான ஆட்கள். அந்த திருச்சபையில ஒரு போதகர் என்ன செய்யறாரு, பிரசங்கிச்சுட்டு இருக்கிறாரு. பிரசங்கிக்கும் போது ஒரு வசனத்தை சொல்றாரு, நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான். அந்த ஒரு சகோதரி அந்த வசனத்தை எடுத்து சத்தமா என்ன செய்யறாங்க, வாசிக்கிறாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க இருந்தோ வந்து ஒரு கற்பாம்பூச்சி அந்த அம்மா பை அவங்க மேல உட்கார்ந்து, எங்க வந்து உட்கார்ந்து, பைபிள் மேல தான் உட்கார்ந்து, அப்படியே பைபிளை தூக்கி போட்டுட்டு அந்த அம்மா பண்ணது பார்த்தீங்கன்னா ஆவியில நிரம்பி. கற்பாம்பூச்சிக்கே இந்த ஆர்ப்பாட்டம்னா சிங்கம் வந்தா எவ்வளவு அசிங்கமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சிங்கத்தை போல எப்படி இருப்பாங்களா, தைரியமா இருப்பாங்களா? அந்த வசனத்தை வாசிக்கும் போது வந்த கற்பாம்பூச்சி கிட்ட தைரியமா இருக்க மாட்டாங்களா? அப்ப என்ன இருக்கு, உங்களுக்குள்ள நீதி இருக்குது, என்ன இல்ல, மீதி இருக்க வேண்டிய விசுவாசம் இல்ல. அல்லேலூயா. விசுவாசத்தை ஆண்டவர் எவ்வளவு மீன் பண்றாரு பாருங்க. தம்பி கொஞ்சம் தட்டி கொடுங்க, நேரம் உட்காரு, யாரும் சாயக்கூடாது, நிமிர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்யணும். நீங்க வாசி பாருங்க, மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று வாசிங்க. மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று. மாயக்காரராகிய வேத பாரகரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒத்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்கள். அவைகளையும் செய்ய வேண்டும், இவைகளையும் செய்ய வேண்டும், விடாமல் இருக்க வேண்டும். நல்லா கவனிங்க. ஆண்டவரே, நான் ஆலயத்துக்கு வரேன், நான் உபவாசம் பண்றேன், தசமபாகம் கொடுக்குறேன், காணிக்கை கொடுக்குறேன், திடீர்னு ஆலயத்துக்கு ஏதாவது தேவைன்னா எல்லாம் நான் என்ன பண்றேன், செய்யறேன். அதனால நீ எனக்கு இதை செய்யணும்னு சொல்லி கேட்டா ஒரு நாளும் அவர் உங்களுக்கு செய்ய மாட்டார்.
புரியுதா உங்களுக்கு? அவர் மேல வச்சிருக்கிற விசுவாசத்தினாலதான் எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு என்ன செய்வார்? செய்வார். உண்மையா இல்லையா? அல்லேலூயா. உங்கள் கிரியைகளினாலே எதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் கிரியைகள் நீங்கள் அவர் மேல் வைத்திருக்கிற அன்பினாலே, நீங்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பதனாலே, அந்த உண்மை, நீதி, நேர்மை, தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்டான அடையாளங்களை நீங்க உங்க மூலமா வெளிப்படுத்துறீங்க. அவ்வளவுதான். புரியுதா உங்களுக்கு? சேரியில இருக்கிற ஒரு பையன் கிழிஞ்ச ட்ரௌசரோட சாக்கடையில இறங்கி விளையாடுவான். ஒரு ராஜா வீட்டு பிள்ளை அப்படி என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நீ ராஜா வீட்டு பிள்ளை, படைத்தவருடைய அந்த மகன் மகள் என்ற உணர்வினாலே அவர் எப்படி நீதி உள்ளவரோ அப்படி நீங்கள் நீதியை வெளிப்படுத்துவீர்கள். அவர் எப்படி உண்மை உள்ளவரோ அப்படி நீங்கள் உண்மையை நீதியை நீங்க என்ன செய்வீங்க, வெளிப்படுத்துவீங்க. அது இயற்கையாக வெளிப்படக்கூடிய சுபாவ கிரியைகள். நீங்கள் அவரை அறிகிற அறிவின் வாசனை என்ன செய்வீங்க? உங்க மூலமா அந்த வாசனை போதுன்னு யாருக்கே தெரியாது, உங்களுக்கே தெரியாது. ரோஜாவின் வாசனை ரோஜா கேட்டா தெரியுமா? சொல்லுங்க. மற்றவங்க தான் என்ன செய்யணும், சொல்லணும். அல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்தை விட்டு விட்டீர்கள். எதை நல்லா கவனிங்க. உங்க குடும்பத்துக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய காரியங்களை நீங்க கணக்கு வச்சிருப்பீங்களா? செலவு கணக்குல இருக்குமா? நான் என் வீட்டுக்கு செலவு பண்ணக்கூடிய காரியங்களை செலவா நினைக்க மாட்டேன். அது என் குடும்பத்துக்கு நான் செய்யக்கூடிய அன்பா நினைப்பேன். அன்பா நினைக்கிறது வேற, செலவா நினைக்கிறது வேற. என் குடும்பம், என் பிள்ளைகள், என் தேவைகள், என் காரியங்கள் சொல்லி நான் நினைக்கும் போது நான் எனக்காக செய்யக்கூடிய செலவுகளை போலதான் என் குடும்பத்துடைய செலவுகளை நினைப்பேன். அதை கணக்கு வச்சு ஐயோ என் வீட்டுக்காக இவ்வளோ செலவாகுது, நான் என்ன பண்ணுவேன், யாராவது அப்படி யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சதே கிடையாது. ஏன்னா யாருக்காவது கொடுத்துட்டா ஐயோ கொடுத்துட்டேனே, திரும்ப கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ, வருமோ வராதோ, எத்தனை வேதனை எத்தனை இருக்கும், அதெல்லாம் வேற. ஆனா சொந்த காரியத்துக்காக நீங்கள் செய்யும் போது அவைகள் செலவல்ல, அவைகள் அன்பு. ஆண்டவருடைய ஆண்டவர் மேல நீங்க வச்சிருக்கிறதான அந்த அன்பு ஆண்டவருக்காக ஜீவனை கூட கொடுக்கிற அளவுக்கு உங்களை கொண்டு போய் என்ன செய்யும், நிறுத்தும். அல்லேலூயா. ஆண்டவர் மேல ஆதி திருச்சபை வைத்திருந்ததான அந்த அன்பினாலே அவர்கள் ஆலயத்தினுடைய தேவைக்காக அந்த சாலமோனுடைய மண்டபத்தை எப்படியாவது வாங்கி விட வேண்டும் என்பதை பார்த்தீங்கன்னா, அவன் வீட்டையும் வாசல் வித்துட்டு ஒண்ணுமே இல்லை, நாங்க வந்தா போதும், ஆலயத்துல நாங்க என்ன செய்யறோம், ஒன்றா கூடி வச்சு இருக்கிறோம், பொதுவா வைத்து அனுபவிக்கிறோம்னு சொல்லி எல்லாம் வித்து கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல என்ன செஞ்சாங்களா, கிரயத்தை வைத்தார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க அன்பு வீடு வாசல்லாம் வித்துட்டு தேவனுடைய பாதத்துல கொண்டு வந்து வைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அது அவங்க செலவா நினைக்கல, தேவன் மேல வைத்த அன்பா.
நாங்க எதையாவது ஆண்டவருக்காக செய்தாக வேண்டும் என்பதான ஒரு உணர்வா, ஒரு உரிமையா அதை என்ன செஞ்சாங்க, நினைச்சாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எப்படி நினைக்கிறோம் யோசிச்சு பாருங்க. இந்த யோசேப்பை பத்தி வாசிக்கும் போது யோசேப்பு நீதிமானாய் இருந்தபடினாலே ரகசியமாய் தள்ளிவிட மனதாயிருந்தார். ரகசியமா தள்ளிவிட மனதாயிருந்தார். யோசிச்சு பாருங்க. நமக்கு சில சமயத்துல நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியத்தை, நாம் உத்தரவாதம் பண்ண வேண்டிய சில காரியத்தை தள்ளிவிட நம்ம என்ன செய்யறோம், தள்ளிவிட முயற்சிக்கிறோம். இது என் வீடு, இது என் ஆலயம், இது நான் ஆராதிப்பதற்காக என் தேவன் தந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தினுடைய தேவைகளை நான் தான் என்ன செய்யணும் சொல்ல. இது என் வீடு குப்பையா இருந்தா என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. என் கையில என்ன வரும், தொடப்பு வரும். இதனுடைய தேவையை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. என் கையில என்ன செய்ய, நேரா பாக்கெட்டுக்கு போவோம். என்ன தேவைன்னு சொல்லி பார்ப்போம். தள்ளி விட்டுட்டு இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்க கவனிச்சு பாருங்களேன், தள்ளி விடுறது என்னன்னா, ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே அந்த கழுவுற மேல நழுவுற மேல சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவன் அப்படிதான் நிச்சயம்லாம் பண்ணி முடிஞ்சிருமா, அப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கேட்ட உடனே தள்ளி விட்டுட்டு அதாவது தின்று இப்படி தொடச்சிட்டு நான் ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்ற மாதிரி அப்படியே இவர் போயிடுவாராம். நீதிமானா இருந்தனாலும் ரகசியமா தள்ளிவிட, நீ யாரும் வேணாலும் இருக்கலாம், ரகசியமா தள்ளிவிட நீ யார், எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி நீ நீதிமான் தானே, ஆண்டவர்கிட்ட கேட்கணும்ல, இது எப்படி ஆச்சுன்னு கேட்கணும்ல, இது எப்படி ஆகும்னு கேட்க முடியுது, இது எப்படி ஆச்சுன்னு எங்க வீட்டுக்காரி இந்த அம்மா நிச்சயிச்சிருக்க அந்த அம்மா கேட்கறாங்க இது எப்படி ஆகும்னு. ஆனா இவரு எப்படி ஆச்சுன்னா கேட்டுக்கணுமா இல்லையா? கேட்கல. ஆனா காபிரியேல் வந்து சொல்றாரு, நீ அவளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, பரிசுத்த ஆவியானவரால் உண்டாயிருக்கிறது தேவனுடைய குமாரன், பரிசுத்தம் உள்ளது அவரிடத்தில் பிறக்கும் என்று சொன்னார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இன்னும் ஒரு வசனத்தை கூட நீங்க வாசி பாருங்க. லூக்கா பதினேழாவது அதிகாரம், லூக்கா பதினேழாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்திலிருந்து வாசிங்க,
உங்களுடைய
ஆறு ஏழுல இருந்து வாசிங்க.
அதற்கு கர்த்தர், விசுவாசம் உங்களுக்கு உண்டாயிருந்தால் நீங்கள் இந்த காட்டத்தி மரத்தை நோக்கி, நீ வேரோடே பிடுங்குண்டு கடலிலே நடப்படுவாயாக என்று சொல்ல.
கடுகு விதை அளவு உங்களுக்கு உண்டாயிருந்தால் ம் ம் இப்போ இந்த இடத்துல அப்போஸ்தலருக்கு ஆண்டவர் அழகான ரகசியத்தை அப்போஸ்தலர் கேட்கிறாங்க. சில பேர்லாம் அப்படி கேட்கவே என்ன செய்ய மாட்டாங்க மாட்டாங்க ரொம்ப ப்ரெஸ்டேஜ் ப்ராப்ளம், கௌரவம். நாங்கள் அப்போஸ்தலர் இல்லை ஐயா, நாங்கள் அப்போஸ்தலர் தான், ஆனால் எங்கிட்ட என்ன இல்லை, அப்போஸ்தலரா இருக்கிற அளவுக்கு எங்களுக்கு என்ன இல்லை, விசுவாசம் இல்லை. நீங்க பதவி கொடுத்துட்டீங்க, பட்டத்தையும் கொடுத்துட்டீங்க, இப்ப எங்களுக்கு என்ன வேணும்? தகுதி வேணும். திடீர்னு ராஜா வாக்குறவன்னு சாலமோன் சொல்றான், ஐயோ நான் சிறு பிள்ளையா இருக்கிறேனே, போக்குவரவு அறியாம ஒரு வழியில என்னை கூட்டு போயிட்டீங்கன்னா திருப்பி ரிட்டர்ன் அந்த வழி விசாரிச்சு என்னால என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அவ்வளவு சின்ன பையன். ஆனா இவ்வளவு சின்ன பையன் மேல இவ்வளவு பெரிய தேசத்தை ஆளக்கூடிய பொறுப்பை கொடுத்துட்டீங்களே, அது போலதான் எங்களை அப்போஸ்தலர் ஆக்கிட்டீங்களே ஆண்டவரே. அந்த அளவுக்கு எங்கிட்ட என்ன இல்லை, விசுவாசம் இல்லை. எங்க விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால், வாசிங்க,
நீங்கள் அந்த காட்டத்தி மரத்தை நோக்கி,
நீங்க அந்த இடத்துல காட்டத்தி மரத்தை, அந்த வீட்டுக்கு மரத்தை நோக்கி கடுகு அளவு விசுவாசம் இருந்துச்சுன்னா எதை நோக்கணுமா? மரத்தை நோக்கணும். என்ன கவனிங்க, கையில ஒரு விதை இருக்குது. இப்ப விதை உங்க கையில இருக்கும்போது விதையை பார்க்க முடியுமா, மரத்தை பார்க்க முடியுமா? நல்லா சொல்லுங்க. விசுவாசம்னா என்னன்னு உங்களுக்கு துல்லியமா புரிய வைக்கிறேன். இந்த விதையை பார்க்குறீங்க, இதை ஊடுருவி பார்க்கக்கூடிய கண்ணு இருந்துச்சுன்னா அந்த விதைக்குள்ள இருக்கிற விருட்சத்தை பார்க்கணும், அந்த விருட்சத்தினுடைய சந்ததியை பார்க்கணும். ஒரு காட்டை, ஒரு தோட்டத்தை, ஒரு தோப்பை நீங்க என்ன செய்யணும், பார்க்கணும். அதுதான் அது விசுவாசம். தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக பெயர் சொல்லி அழைக்கிற ரோமர் நான்கு பதினேழு வாசிச்சு பாருங்க. ரோமர் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தி
சீக்கிரம். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தி.
என்று எழுதியிருக்கிறபடி, அவர் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழை அழை
ம் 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 இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல என்ன செய்வார்?
அழைக்கிறவர்.
அழைக்கிறவர். இப்ப நான் சொல்றேன், நம்ம விசுவாசம் பார்க்காதவைகளை தேவன் சொல்லிட்டார்னா பார்த்தவைகளை போல உங்களுடைய செயல்கள் அமைய வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நீங்க என்ன பார்க்கல, ஆனா உள்ள இருக்கு. அல்லேலூயா. ஒரு அணுக்குள்ள எல்லாம் வச்சு, ஒரு விதைக்குள்ள தேவன் பல விருட்சங்கள் வச்சிருக்க, ஒரு விருட்சம் இல்ல, ஒரு சந்ததி வச்சிருக்கிறார் ஒரு விதைக்குள்ள. அந்த விதையை பார்க்கிற கண்ணு சாதா மனுஷனுடைய கண்ணு. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறபடினாலே அந்த விசுவாசத்துடைய கண்களாலே விதைக்குள்ளே ஊடுருவி பார்க்கும்போது அது ஒரு விருட்சமாக மாறி அதுக்கு பக்கத்துல ஏராளமான விருட்சமாய் அப்படியே ஒரு காட்டை வெளியாக்கக்கூடிய அளவுக்கு அதை என்ன செய்யணும், பார்க்கணும். அதுக்கு பேர் தான் என்னது? விசுவாசம். ஒரு கடுகு விதை, அது விசுவாசம் தான். மரத்தை நோக்கி பார்க்கக்கூடிய கண்கள் உங்களுக்கு வேணும். அல்லேலூயா. அப்ப இந்த விசுவாசத்தினால உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அடுத்தது நீங்க வாசிப்பாங்க, அடுத்த வசனத்தை பதினேழு வாசிங்க, எடுத்து வச்சுக்கோங்க. ஏழாம் வசனத்துல வாசிங்க. உங்களில் ஒருவனுடைய ஊழியக்காரன் உழுது,
அல்லது மந்தை மேய்த்து வயலில் இருக்கிறவன்
நீ எங்க இருக்கிறீங்க? லூக்கா பதினேழாவது அதிகாரத்துல நான் வந்து வாசிக்க சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் எடுத்து கையில வச்சிருந்தீங்கன்னா, இங்க பைபிள் வாசிக்கிறது குத்தகைக்கு விடப்படவில்லை, இதை யாரும் கான்ட்ராக்ட் எடுக்கவில்லை, இதற்கு கிளைகள் வேறு எங்கும் இல்லை. யார் வேணாலும் என்ன செய்யலாம், வாசிக்கலாம். வாசிங்க.
எஜமான் அவனை நோக்கி, நீ முன்பு போய் சாப்பிட்டு என்று அவனுக்கு சொல்வானோ?
ம் ம்
நீ எனக்கு சாப்பாடு ஆயத்தம் பண்ணி அரை கட்டி கொண்டு நான் போஜனபானம் பண்ணுமளவும் எனக்கு ஊழியம் செய், அதற்கு பின் நீ புசித்து குடிக்கலாம் என்று அவனுக்கு சொல்லுவான் அல்லவா?
ம் ம்
தான் கட்டளையிட்டவைகளை அந்த வேலைக்காரன் செய்ததற்காக
செய்ததற்காக அவனுக்கு உபச்சாரம் செய்வானோ? அப்படி செய்ய மாட்டானே. அப்படியே நீங்களும் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் செய்த பின்பு நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம்.
நாங்கள் அப்பிரயோஜனமான செய்தோம் என்று சொல்லுவான்.
அதான் கவனி. இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் செஞ்சதுக்காக நீங்க எனக்கு இதை செய்யணும் ஆண்டவரே என்று சொல்லி கிரியைகளை பிடித்துக் கொள்ளக்கூடிய நீதி உங்கள்கிட்ட இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசம் அவருடைய அப்பா, அவருடைய அன்பு என் மேல அவர் வச்சிருக்கிற கிருபையினால எனக்கு எல்லாவற்றையும் செய்வார். அல்லேலூயா. அதான் உதாரணத்தை சொல்றாரு, ஒருத்தன் வயல்ல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வரான், வேர்த்து விறுவிறுத்து வரான். ஐயோ நீ வயல்ல இருந்து வர, நீ பசியா இருக்கிற, முதல்ல என்ன செய், வேலை செய்ய, நீ சாப்பிடுன்னு எஜமான் சொல்ல மாட்டான். முதல்ல யாருக்கு போடு, எனக்கு போடு, அப்புறம் நீ என்ன செய்யலாம், அப்புறம் புசித்து குடிக்க சொல்றது. இவன் செஞ்ச வேலைக்காகல்ல, இவன் அந்த குடும்பத்துல ஒருவன், உறவு, அன்பு, உரிமை, அப்புறம் எல்லாமே யாருக்குதான்? அவர் சாப்பிட்டது போக மீதி இருக்கிறவங்க எல்லாம் யாருக்குதான்? இந்த வேலைக்காரனுக்கு தான். நல்லா கவனிங்க எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வேலைக்காரனுக்கு மேலானவர்கள். பிள்ளைகள் டைனிங் டேபிள்ல உட்கார தகுதியானவர்கள், அங்கே உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு உரிமையும் உறவையும் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். சரி, சீக்கிரமா முடிக்கணும்னு தான் நினைக்கிறேன். அதனால என்னால சீக்கிரமா முடிக்க முடியல. கடைசியா ஒண்ணு மட்டும் நான் சொல்லிட்டு வரக்கூடிய வாரத்துல தொடர்ச்சி நான் வச்சுக்கலாம் இருக்கிறேன். இப்ப ரெண்டு பேர் பிறக்கிறாங்க. யாரு? ஒண்ணு யோவான், இன்னொன்னு இயேசு. இந்த ரெண்டு பேரையும் நீங்க கவனிச்சு பார்க்கணும். நீங்க எபிரேயர் மூன்று ஒன்று வீட்டுக்கு போன பிற்பாடு வாசிக்கணும். கிறிஸ்து இயேசுவை கவனித்து பார். அவரை கவனிச்சு பார்த்து அவருடைய பிறப்பிலிருந்து அவருடைய இறப்பு வரைக்கும் நீங்க கவனிச்சு பார்த்து எதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியே உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். அல்லேலூயா. சரி, டைம் ஆயிடுச்சுல. இப்ப இயேசுவை கவனிச்சு பார்க்கக்கூடிய கண் யாருக்கு வேணும்? நமக்கு வேணும். இப்ப அவர் பிறப்பை நம்ம என்ன செய்வோம்? கவனிச்சு பார்ப்போம். நீங்க வாசிச்சு பாருங்க. ஆஹ், லூக்கா ஒன்றாவது அதிகாரம், லூக்கா ஒன்றாவது அதிகாரம் யோவானை பத்தி ஃபர்ஸ்ட் வாசிச்சிடலாம். ஐம்பத்தி ஏழாம் வசனம் வாசிங்க.
எலிசபெத்து பிரசவ காலம் நிறைவேறின போது பெற்றாள்.
எலிசபெத்துக்கு பிரசவ காலம், அவள் ஒரு புத்திரனை பெற்றாள். சரி, இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையில் அவளுக்கு காலம் நேரிட்டது.
ம் பிரசவ காலம் அங்க முதல் வசனத்துல பிரசவ காலம் நிறைவேறுது.
நேரிட்டது.
இப்ப நம்ம இயேசு எங்க இருந்து கவனிக்க ஆரம்பிக்கிறோம்? பிரசவத்துல இருந்தே நம்ம என்ன செய்வோம்? கவனிக்க ஆரம்பிப்போம். பிரசவத்தை பத்தி பைபிள் சொல்லுது, நீ பிள்ளை பெறும் அந்த நேரத்துல உன் வேதனையை நான் மிகவும் பெருக பண்ணுவேன், நீ வலியோட வேதனையோட தான் என்ன செய்வேன், பிள்ளை பெறுவேன். இதை விட பெரிய வலி வேதனை உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லி தேவன் அதை சாபமாவே என்ன செஞ்சிட்டார், சொல்லிட்டார். ஆனா இந்த நியாயப்பிரமாணத்தினுடைய சாபத்தை மீறி நியாயப்பிரமாணத்தினுடைய கூரை உடைத்து தேவனுடைய அந்த அன்பை, தேவனுடைய கிருபையை நமக்கு காண்பிக்கும்படி இங்கு ஒரு ரெண்டு பிறப்பு நடக்குது. ஒன்று பிரசவ காலம் நிறைவேறிய பொழுது பிறந்த யோவான், இன்னொன்னு பிரசவ காலம் நேரிட்ட போதெல்லாம் கவனிங்க. இன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் வலிச்சா பிரசவம், இன்னைக்கு கிழிச்சாதான் பிரசவம். அன்னைக்கு வலிச்சா பிரசவம், இன்னைக்கு. ஆனா ஆண்டவரை நம்பக்கூடியவர்களுக்கு காலம் நிறைவேறினாலே பிரசவம் தான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? காலம் நிறைவேறினா பத்து மாசம் அல்ல ஒன்பது மாசம், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அந்த டைம் வந்துச்சுன்னா வந்துட்டே அம்மா உள்ளே நம்ம அந்த டீச்சர் சசத்துல அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது திடீர்னு அப்படியே கடைசி நேரத்துல வந்து உள்ளே நம்ம சொல்லுவாங்க, அம்மா நான் வந்துட்டேன். வலி இல்லாத வேதனை இல்லாத ஒரு பிரசவம் தான் அங்க நடந்துச்சு. நீ யோசிச்சு பாருங்க, இந்த அம்மா வயசானவங்க குழந்தை பெற்று எடுக்கக்கூடிய அளவுக்கு உடைய கற்பம் ஒன்றும் வலுவானதல்ல. மரியாள் முதல் பிரசவம் எவ்வளவு வலி வேதனை இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, நீங்க வசனத்தை நீங்க ரெண்டாவது அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க. பிரசவ காலம் நேரிட்டது, அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று
நேரிட்டது. சத்திரத்திலே அவர்களில் பிள்ளையில்லாதிருந்தபடியினால்.
ஆஹ், அவளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து நாலஞ்சு பாட்டி வந்து ஐயோ அம்மான்னு கத்தி பிரசவத்துல இருந்து அப்படியே பிள்ளையை எடுத்து கழுவி கொண்டு அப்படி இல்லை. அவளே நல்லா கவனிங்க. இப்ப இவ சொந்த ஊர்ல இல்ல, சொந்த பந்தங்கள் கூட இல்ல, யாரும் இல்லாத இடத்துல யோசேப்பு மரியாதை மட்டும்தான். பிரசவ காலம் நேரிடுச்சு. அந்த அம்மா டக்குன்னு என்ன செஞ்சாங்க, குழந்தைய பெற்றுட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாதெல்லாம் கழுவி உடனே துணியில சுத்தி நேரம் எங்க கொண்டு வராங்க. அப்புறம் தான் எங்க வராங்க, எங்கேயும் ஆகிலும் ஒரு ரூம் கிடைக்குமா சரி பார்க்குறேன். ஒரு இடத்துல ரூம் இல்லை, சத்திரம் இல்லை. அப்பதான் எங்க கடத்துறாங்க, முன்னணியில கடத்துறாங்க. நல்லா கவனிங்க. பிரசவத்தை பிரசவிக்கப்படுகிற நான் பிரசவத்தை தடுப்பேனோ, பெற செய்கிறவராகி நான் பெற செய்யாமல் இருப்பேனோ. ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்பது வாசிக்கிறோம் அல்லவா? இன்றைக்கும் அநேக அந்த அஹ், நிறை மாத கர்ப்பிணிகளை பார்த்தீங்கன்னா மனசுல பயமும் நடுக்குமோ, இது எப்படி ஆகுமோ ஏதாகுமோ, பிள்ளைய நான் ஒழுங்கா பெற்றெடுப்பணும், பிரசவத்திலேயோ வழியில ஒருவேளை நான் போய் சேர்ந்துருவணும், இப்படி ஏராளமான பயமும் கேள்விக்குறியும் நடுக்கமும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவை கவனிச்சு பாரு. அவரை கவனிச்சு பார்த்து சில விஷயத்தை நீ கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா வேற அதை உனக்கு செய்யாம ஒரு ஆள் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. காலம் நிறைவேறிச்சுனால என்னதான், பிரசவம் தான். ஒரு சகோதரி நிறைமாத கர்ப்பிணி, கொடி சுத்திருச்சு, குழந்தைக்கு கிட்னி வீக்கம். ஐயோ இந்த குழந்தை எப்படி பிறக்கும்? எனக்கு ஒன்று மாத்திரம் நல்லா தெரியும், நீ விசுவாசித்தால், விசுவாசித்தவளே நீ பாக்கியவதி, கிருபை பெற்றவளே நீ பாக்கியவதி. இயேசுவை கவனித்துப்பார். சரியான டைம்ல திடீர்னு பார்த்தா என்ன ஆச்சுன்னே தெரியாது, டப்புன்னு வந்து கண்ணத்தை வீடு சத்தம் கேட்ட பிற்பாடு வந்து, ஐயோ வந்துட்டியா நீ, எனக்கே தெரியாம எப்படிடா அந்த. அல்லேலூயா. அதிசயம், அதுதான் அதிசயம். அதனாலதான் அவருக்கு பேர் என்னது, அவர் அதிசயமானவர். அல்லேலூயா. அவர் விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த அதிசயம் என்ன செய்யும், நடக்கும். இன்னொரு காரியத்தை சொல்லி சீக்கிரமா முடிக்கிறேன். இப்படியே ஒரு மூணு மணிக்கு போயிடும் நீங்க யோசிக்காதீங்க, ஏன்னா இதை விட்டுட்டு அந்த கண்டினியூட்டி போயிடும். யோவான் தாயின் வயிற்றில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார். இயேசு தாயின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியானவரால் உருவானார். நிரப்பப்படுகிற அனுபவத்துக்கும் உருவாகிற அனுபவத்துக்கும் ஒரு வித்தியாசத்தை நான் சொல்றேன், கவனிங்க. தண்ணியை ஒரு கிளாஸ்ல ஊத்தணும் அப்படின்னா என்ன வேணும் சொல்லுங்க? தண்ணி இருக்கு, அது ஒரு கிளாஸ்ல ஊத்துனா என்ன வேணும்? ஒரு பாத்திரம் வேணும், ஒரு கிளாஸோ சொம்போ வேணும். ஆனா அதே தண்ணியை ஃப்ரீசர்ல வச்சீங்கன்னா உறைஞ்சி ஐஸ் ஆயிடும். அதுக்கு பாத்திரம் வேணுமா? அதுக்கு பாத்திரம் வேணாம். யோவானுக்கு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுறதுக்கு ஒரு பாத்திரம் வேணும். அவன் சகரியாவுக்கு பிறந்தவன். பரிசுத்த ஆவியானவரே கனியின் வயிற்றிலே வந்து கருவாகி உறைந்து உருவான உருவம் தான் இயேசு கிறிஸ்து. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அவருக்கு மாம்ச காரியம் அந்த பாத்திரம் வேண்டாம். அவரே நமக்காக உறைந்தவர், அவரே நமக்காக வந்தவர், நமக்காக பரிசுத்த ஆவியானவராலே உறைந்து உருவான உருவம். எல்லாரும் எழும்புவோமா தேவ சமூகத்துல? Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் எப்ப முடியும், நான் எப்ப போவேன்னு சொல்ற எண்ணத்தை தாண்டி கர்த்தருடைய ஆலயத்துக்கு எப்ப போவேன்னு சொல்லி காத்திருந்த தாவீதுடைய இருதயம் நமக்கு கிடைக்கணும். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன்.
ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சுது? ஏன் இவ்வளவு சீக்கிரம் நான் வீட்டுக்கு போய் இன்னும் கொஞ்சம் கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்டிருக்க மாட்டானா? இன்னும் கொஞ்ச நேரம் கர்த்தர் என்னோட பேசியிருக்க மாட்டாரா என்ற அந்த ஒரு ஏக்க பெருமூச்சு நமக்குள்ளே இருக்கணும். சீரியல் பார்க்கிறவங்களுக்கு கூட அடுத்த நாள் தொடர்ச்சி எப்படி இருக்குமோ என்ற ஏக்கமும் எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா ஆலயத்துக்கு வரக்கூடிய நமக்குள்ளே அவ்விதமான ஏக்கம் அல்ல. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு முன்பாக ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்பதற்காக அல்ல, வாழ்வதற்காக நான் கேட்டிருக்கிறேன். இந்த வார்த்தை யாருக்கும் நடந்தது என்று சொல்லி அறிவதற்காக அல்ல, என் வாழ்க்கையில அனுபவிப்பதற்காக நான் கேட்டிருக்கிறேன். இந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே என்று சொல்லி எல்லாரும் கரங்களை தட்டி ஹல்லேலூயா, நல்ல சத்தமா கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. எல்லாரும் ஏகோபித்து ஒரே குரல்ல சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியாருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இன்றைக்கு அன்றைக்கு நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிறு பிள்ளைகளுடைய காரியத்துல உதவியா இருக்கிற ஜெனி, ஷர்மி, பிரியா, குளோரி, திவ்யா எல்லாருக்கும் நான் ஆஹ், மிகுந்த நன்றி உள்ள- உள்ளவனாக இருக்கிறேன். சின்ன பிள்ளைகளை பயிற்சி கொடுத்து அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவளை தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக நிறுத்த வேண்டியது அவருடைய பொறுப்பு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாகராஜை பார்ப்பது சந்தோஷம், ஜபாவை பார்ப்பது சந்தோஷம், ஜபாவுடைய அப்பாவை பார்ப்பது சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.